Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம அசத்தலான கோவக்காய் எந்த மாதிரி இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வச்சு வச்சு நான் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தேன். நல்ல வெயில்லையும் வச்சு பார்த்தேன், நல்ல நிழல்லையும் வச்சு பார்த்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இது செமி ஷேட்ல தாங்க ஒர்க் அவுட் ஆகுது. ரொம்ப வெயில்ல வைக்கும்போது இதனுடைய இலைகள்லாம் ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆயிடுது. இது வந்து ஹைபிரிட் கோவக்காய். ஆஹ் நாட்டு கோவக்காய் பாத்தீங்கன்னா நல்ல வெயில்ல அருமையா வரும். ஆனா ஹைபிரிட் கோவக்காய் வந்து அதை நம்ம சாப்பிட்றதுக்காகும். அது வந்து நமக்கு இந்த மாதிரி இடம் வந்து கொஞ்சம் செமி ஷேடா தான் வருது. இது பாத்தீங்களா, இது வந்து நான் தரையில வச்சிருக்கிறது. மாடியிலயும் அந்த மாதிரி தான், அதுல ஒண்ணு வச்சிருக்கேன், செமி ஷேடா தான் வருது. இது வந்து எனக்கு இந்த பக்கம் வேப்ப மரம், இந்த பக்கம் கருவேப்பிலை மரம். இது வந்து நாட்டு கருவேப்பிலை மரம். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, பத்து அடிக்கு இருக்கு. எங்க ஸ்ட்ரீட்டுக்கே இந்த நாட்டு கருவேப்பிலையில இருந்து தாங்க கருவேப்பிலை பறிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு மரம். நல்ல வாசனையா இருக்கும் அதனுடைய இலைகள். ஆஹ் அந்த மரத்துக்கு பக்கத்துல இது வச்சிருக்கேன். இதனுடைய இது கேரக்டர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு செடிக்கு ஒரு கொத்து, அதாவது சாரி செடிக்கு ஒரு கொத்து இல்ல, ஒரு கனவுக்கு ஒரு காய். இது பாருங்க, இந்த ஒரு கனவு, அப்புறம் இந்த பாருங்க இந்த கனவுல இருக்கா, அதுக்கப்புறம் பாருங்க இது மூணாவது. இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு காய் வந்து வச்சுட்டே இருக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இது. இந்த காய் நான் சமைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா இப்படி பாப்பனா அப்படியே பிஞ்சா இருக்கும்போது அப்படியே பறிச்சு சாப்பிட்டுருவேன், அவ்வளவுதான். எல்லாருமே அந்த மாதிரி தான், பிஞ்ச கண்ணில் பார்த்தாங்கன்னா அப்படியே பறிச்சு சாப்பிட்டுருவாங்க. இது வந்து என்னோட பிளான் என்னன்னா, நான் வந்து இந்த மரத்துல அப்படியே ஏத்தி விடணும் ஆஹ் அப்படின்றதுக்காக இங்க வச்சேன். உம் இதுல வந்து ஒரு மூணு நாள் வச்சதுல ஒண்ணுதான் சக்சஸ் ஆயிருக்குது. ஆஹ் அருமையான ஒரு வெரைட்டி. ஒரு செடி சக்சஸ் ஆயிடுச்சுன்னா எப்படியாவது சக்சஸ் பண்ணிட்டோம்னா போதும். ஆனா இது சக்சஸ் பண்றது ரொம்ப பெரிய வேலை, ரொம்ப பராமரிக்கணும், மெனக்கடணும். ஆனா வச்சு அந்த மண்ணுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் தளைஞ்சு வந்துருச்சுன்னா போதும், அருமையான ஒரு ரிசல்ட் தரக்கூடியது ஆஹ் இந்த கோவக்காய் வெரைட்டி. உம் நீங்களும் உங்க வீட்டுல கண்டிப்பா கோவக்காவை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வாரத்துக்கு நம்ம அட்லீஸ்ட் அரை கிலோவாவது நம்ம வீட்டுக்கு ஒரு செடி இருந்ததுனாலே எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரகம். கொஞ்சம் செமி ஷேட்ல வச்சு பாருங்க, ஆஹ் நல்ல காய் பிடிக்கும். ஓரளவுக்கு நல்லா பெருசானதுக்கு அப்புறமா நம்ம இதுல கட்டிங்ஸ் கூட போட்டுக்கலாம். இது என்ன நான் இன்னும் போடல, எனக்கு கிட்ட வாங்கின கஸ்டமர் வந்து சொன்னாங்க கட்டிங்ஸ் போட்டும் வருது, நான் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அதனால முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா வரக்கூடிய ஒரு வெரைட்டி. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.